மன்னிக்கிற வார்த்தை என்னது? தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமைக்கு என்னங்க தீமை செய்ய ஆண்டவர் நினைச்சாருன்னா ஒரு தேவதூதனை அனுப்ப முடியும், அங்க அழிக்க முடியுமா? முடியும் அவரால். ஆனா அவர் தீமைக்கு தீமை செய்யவில்லை. சத்துரு பசியா இருக்கும் போது என்ன உணவு கொடுன்னு சொல்றத போல ஆண்டவர் அந்த இடத்துல மன்னிச்சார். தேவ பிள்ளைகளை, நீங்க மன்னிப்புகளாக மாறுங்க. மன்னிப்புக்கு அவ்வளவு அற்புதம் உண்டு. நீங்க மன்னிச்சீங்கன்னா பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், மகத்துவங்கள் என்ன பண்ணலாம் பார்த்துக்கலாம். சர்வல ராஜாதி ராஜாவே அந்த பாவங்களை நமக்கு மன்னிச்சது போல, சிலுவையில் மன்னிச்சது போல நம்ம மற்றவங்களுக்காக மன்னிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம மன்னிங்க. என்ன உங்களுக்கு கசப்பு வைராக்கி இருந்தாலும் அந்த பாவத்தை என்ன பண்ணுங்க, மன்னிச்சுங்க. இன்னைக்கு இந்த சிலுவை தியானத்தை அநேக இடத்துல தியானித்துக் கொண்டிருக்கிறாங்க. அநேக இடத்துல இயேசு கிறிஸ்துவுடைய தியானத்தை, அடிக்கப்பட்டதை, உதைக்கப்பட்டதை, அவர் சிந்தப்பட்ட ரத்தத்தை என்ன பண்ணுங்க, தியானித்துக் கொண்டு கொண்டிருக்கிறாங்க. அது காரணம் என்ன? இயேசு அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, மன்னிச்சார். யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை, யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம் மன்னிப்புங்கிற காரியம். ரெண்டாவது பாருங்க, ஒரு கல்லை, ரெண்டு கல்லன் பக்கத்துல அவர் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய கள்ளங்கள் இருக்கிறாங்க, நிறைய கள்ளர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் பரிகாசம் பண்ற கள்ளர் இருக்கிறாங்க, ஒரு பக்கத்துல உணர்வுள்ள கள்ளன். நீங்க யாரா இருக்கிறீங்க? உணர்வுள்ள கள்ளங்களா என்ன பண்ணுங்க? அந்த உணர்வுள்ள கள்ளன் கடைசி வாய்ப்பு, அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்திக்கிட்டான். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை என்ன பண்ணுங்க, பயன்படுத்தி கொடுங்க. மூணாவது என்னங்க, தன் தகப்பனையும் தாய் என்ன பண்ணுங்க, கவனம் பண்ணுங்க. இந்த உலகத்துல பெரிய பொக்கிஷம் எது தெரியுங்களா? நம்ம கொடுத்த தாய் தகப்பன். உலகத்திலேயே பெரிய பொக்கிஷம், தங்கத்தை காட்டிலும் விசேஷமானது நம்ம கொடுத்த தாய் தகப்பன். உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்கள மறந்து போறாங்க, நிறைய பேர் மறந்து போறாங்க. இல்ல, நம்ம தகப்பனையும் தாயும் கவனம் பண்ணுங்க. செத்தவர்கள் போய் பால் ஊத்துறது, மோர் ஊத்துறது, கறி போடுறது பெரிய விஷயமே இல்லை. உயிரோடு இருக்கும்போது நம்ம தகப்பனையும் தாயும் பண்ணுங்க, கனம் பண்ணுங்க. வயதாகும் போது என்ன பண்ணாதீங்க, தள்ளி விடாதீங்க. தகப்பனும் தாயும் பண்ணுங்க, தள்ளாதீங்கன்னு சொல்லி வசனம் சொல்லுது, சரிங்களா? அதுக்கப்புறம் ஏலி ஏலி சபக்தானி, ஏன் என்னை கைவிட்டி. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய கைவிடப்படுகிற நிலைமை நிறைய இருக்குது. ஆனா அதைய முன்னாடியே இயேசு கிறிஸ்து சிலுவையில பிதாவுகிட்ட பார்த்துட்டார். ஏன் அப்படி அந்த இடத்துல பார்க்கணும்? அந்த அந்த நிலைமை யோசித்து பாத்தீங்களா? நம்பி வந்த இடத்துல ஒரு கைவிடப்படுகிற நிலைமை இயேசு கிறிஸ்துவுக்கு அங்க இருந்துச்சு. அவர் சொல்றாரு, பிதாவே ஏன் என்னை கைவிட்டீங்க, ஏன் என்னை கைவிட்டீங்க? நிறைய நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், அநேக காரியங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில, நம்பி வந்த இடத்துல கைவிடப்பட்ட நிலைமை. ஆனா பிதாவை நம்பி வந்த இயேசு அந்த இடத்துல அவர் சொன்னார், ஏன் என்னை கைவிட்டீங்க? இன்னைக்கு அந்த பாடுகளை தியானிச்சு பாருங்க. அந்த இயேசுகுமாரனுக்கே அந்த கைவிடப்பட்ட நிலைமை இருக்குன்னா, நம்முடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமைகள் வரும்போது நம்ம எப்படி எவ்வளவு அந்த இடத்துல யோசிக்கணும் இல்லை? அப்போ அந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையில தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடந்தாரு இல்லைங்களா? பாடு சகித்து கொண்டாரு இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம ஏன் அந்த பாடுகளை சகிக்காம இருக்கிறோம்? ஏன் அந்த இடத்துல ஏன் ஏன்னு கேட்கிறோம்? இயேசு கிறிஸ்து கேட்டுட்டாரு. ஆனா நம்ம அதை கேட்காதபடி அவர் உத்தமமா நடப்போம். அதுக்கப்புறம் தாகமா இருப்போம். ஐந்தாவது வார்த்தை, அவருடைய தாகம் என்னங்க? ஆத்ம பாரம். இந்த ஆத்ம பாரம்னா சாதாரண காரியம். பல பேருக்கு பல தாகம் இருக்குது.